மாறன் சீரியலில் இப்போ ரொம்ப எமோஷனலான ப்ரோமோ வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு தாங்க. ராமச்சந்திரன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. மாமா நான் பார்த்துக்கிறேன் மாமா, எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஒன்றும் என்ன கன்வின்ஸ் பண்ணலாம் தேவையில்லை, நான் போகிறேன் இங்கேருந்து. இல்லைம்மா நானே வந்து உன்னை வீட்டுக்கு கொண்டு போய் விட்றேன், அது கூட வேணாம், உங்களுக்கு நான் கஷ்டத்தை கொடுக்க விரும்பலை, நான் மாட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் ஆட்டோ ஏறி அப்படியே வந்து போயிட்டே இருக்காங்க. வள்ளி வந்து குடுகுடுன்னு கீழே இறங்கி வராங்க. இவன்லாம் சத்தியமாக திருந்தவே மாட்டான், மாறன் மேலே தப்பே இல்லை, மாறன் வந்து எப்போதும் வந்து எல்லாருக்காகவும் விட்டு கொடுத்து போவான். ஆமாம், இவன் ரொம்பவே விட்டு கொடுத்து போகிறது தான் நம்ம பார்த்துட்டோம் பாரு. ராமச்சந்திரன் வந்து மாறனை பற்றி புரிஞ்சிக்காமல் வந்து சத்தம் போட்டு பேசுகிறாங்க. இதெல்லாம் எங்கே போக போகுதுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் மாட்டுக்கு ரூமுக்கு வந்து போகிறாங்க. வள்ளி வந்து வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. என்னடா வீரா மாட்டு கோச்சிட்டு போகிறா அப்படின்னு சொல்லும்போது, விடத்தை எல்லா நேரத்துலையும் என்னால் விட்டு கொடுத்து போக முடியாது, மாறனா இப்படி பேசுறது, மாறன் தான் இப்படி பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வீரா வந்து எங்கே போகிறாங்கன்னா, மாறனோட அம்மா காவேரி இருக்காங்களே அந்த இடத்துக்கு தான் வந்து போயிட்டுருக்காங்க. அம்மா இது மாதிரி மழை பெய்கிற நேரத்தில் உங்களை வந்து பார்க்குறது எனக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை வந்து சொல்ல போகிறேன். ரூம் மாறனை பற்றி நீங்கள் என் மேலே வந்து கோவமாக தான் இருப்பீங்க. உங்கள் பையனை வந்து நான் ஏமாத்துறேன்னு கூட நீங்கள் நினைக்கலாம். என்ன பண்ணுறது, என் நிலமையிலேருந்து புரிஞ்சு பார்த்தா தான் தெரியும். மாறன் ரொம்ப தங்கமான பையன்தான், எல்லாருக்கும் வந்து நல்லது மட்டும்தான் செய்வான். அது எல்லாமே என்னால் புரிஞ்சிக்க முடியுது. மாறன் வந்து யார்கிட்டயா எதாவது கேட்டால் கூட அவன் கொடுத்துருவான். அது மட்டும் இல்லாமல் விட்டு கொடுத்து போகிற குணம் எல்லாமே வந்து மாறன்ட்ட வந்து இருக்குது. இப்படி தான் இருக்கணுங்கிற மாதிரிலாம் மாறனுக்கு எந்த விதமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இல்லை. எல்லாருக்கும் வந்து நல்லது மட்டும்தான் வந்து தன்னால் முடிஞ்ச வரைக்கும் செய்வான். எல்லாமே ஓகே தான். ஆனால் என் குடும்பமே வந்து தலைகீழ ஆனதுக்கு மாறன் தான் காரணம். தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து மாறன் வந்து அதில் சம்மந்தப்பட்டுட்டாப்புல. எங்கள் அண்ணன் இப்போ என் கூட இல்லை, அதுக்கு மாறன் தான் காரணம்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது மாறனை நான் வந்து ஏமாற்றலை, மாறனை என்னால் அந்த இடத்துல வச்சு பார்க்கவே முடியாது. நீங்கள் கோவப்படலாம், இருந்தாலும் என் மேலே இருக்கிற நியாயத்தை நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் உங்கள் பையனோட வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இருந்தாலும் நான் உங்ககிட்ட வந்து இது மாதிரி கேட்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. என்ன மன்னிச்சிருங்க, மாறனை நான் இன்றைக்கி மட்டும் இல்லை என்றைக்குமே வந்து ஏற்றுக்க மாட்டேன்னு அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம வீரா. எங்கள் வீட்டையே வந்து எங்கள் அண்ணன் தான் வந்து எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாப்புல. இப்போ எங்கள் அண்ணன் இல்லாத விஷயத்த என்னால் வந்து ஜீர்ணிக்கவே முடியலை. எல்லாத்தையும் வந்து பண்ணிவிட்டு இப்போ நல்லது செஞ்சால் மட்டும் என்னால் ஏற்றுக்க முடியுமா? இல்லை 4 பேருக்கு சாப்பாடு போட்டுட்டா என்னால் அந்த விஷயத்தை வந்து மறக்க முடியுமா? கண்டிப்பாக வந்து கண்மணியால் நம்ம குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் நான் வந்தேன். உங்கள் பையனோட சேர்ந்து என்னாலலாம் வாழலாம் முடியாது. இது உங்களுக்கு வந்து மனசில் வந்து ஒரு வலியை கூட ஏற்படுத்தலாம். ஆனால் கண்டிப்பாக இதுதான் நடக்க போகுது, என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல அப்படியே வந்து உட்காந்துடுறாங்க. அந்த இடத்துலையே வந்து என்னது இன்னமும் வந்து அவங்க வீட்டுக்கு போனாங்களா இல்லையா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மாறன் மட்டும் யோசிக்கிறாங்க. இல்லை வேறு எங்கேயாவது போயிருப்பாளா தெரியலையே அப்படின்னு சொல்லி முத்துலட்சுமி கிட்டே யதார்த்தமாக வந்து பேசுகிறாங்க ஃபோன் அடித்து. அப்போன்னு பார்த்து அவங்க வந்து கேஷுவலாக தான் பேசுகிறாங்க. என்னடா அது வீரா இன்னொரு போனதுக்கு அந்த வீட்டுக்கு வந்து வந்திருக்கணும், அப்படி வரலனா வீரா எங்கே போயிருப்பா ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. நிச்சயம் காவேரி அம்மாவை பார்க்க தான் போயிருப்பான்னு சொல்லி மாறனுக்கு வந்து தெரியுது. அந்த இடத்துல உடனே வேக வேகமாக அங்கே போகிறாங்க. நினச்சேன் நீ இங்கே தான் இருப்பேன்னு, அது எப்பட்றா நான் எங்கே இருந்தாலும் வந்து கூடயே வந்துடுறியே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வீரா வந்து கேட்குறாங்க. நான் உன்னை படிக்க தானே சொன்னேன், உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லணும், இல்லை என்னால் படிக்க முடியாதுன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க. நான் ஏதோ பிரச்சனை பண்ண மாதிரி எல்லாரும் வந்து என்ன பிடிச்சி கண்ணா அப்படின்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க. ராமச்சந்திரன் வந்து என்ன திட்டுறாங்க, வள்ளி கூட நீ விட்டு கொடுத்து போக மாட்டியான்னு கேட்குறாங்க. நான் எந்த விஷயத்தில் தான் உனக்காக வந்து விட்டு கொடுத்து போகல, நீயே சொல்லு பார்ப்போன்னு வீரா கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம மாறன்.